மத்திய அரசு எதிர்த்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். நீதித்துறைக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் துணை ஜனாதிபதி மற்றும் பாஜக எம்பி ஆகியோரை கண்டித்தும், ஜனநாயக பூர்வமான நீதித்துறையை பாதுகாக்க கோரியும் திருச்சி நீதிமன்றம் முன் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் ஒற்றுமை மேடை சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வணக்கம். உச்ச நீதிமன்றம் குறிப்பாக தமிழக ஆளுநரின் அடாவடி போக்கை, அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான செயல்பாட்டை கண்டித்து அவருக்கும் வாய்ப்பு வழங்கி அவர் தரப்பாக வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் வாதாடி பின்னர் இந்த 10 மசோதாக்களை 4 ஆண்டு காலமாக தூங்க வைத்தது மிக மோசமான செயல். அதை போட்டி அரசாங்கம் நடத்துகிறீர்கள் என்கின்ற முறையிலும், குறிப்பாக இந்த ஆளுநர் தனது சட்ட வரம்புகளை மீறி செயல்பட்டிருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதை போலவே உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் குறிப்பாக வக்பு சட்டம் குறித்து வழக்கு வரும்போது நீதிபதி நேர்மையாக கேள்வி கேட்கிறார். அந்த நேர்மையான கேள்வியில் மிக தெளிவாக இருக்கிறது, இந்து அறநிலைத்துறைகளில் மாற்று மதத்தினரை உறுப்பினராக போட்டால் ஒற்றுக்கொள்வீர்களா என்று. இல்லை என்கிறார்கள். அப்படி என்றால் இந்த விஷயங்களில் நீங்கள் ஏன் இப்படி நடக்கிறீர்கள் என்கின்ற கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் அவர்கள் பின்வாங்குகிறார்கள். உச்ச நீதிமன்றம் அரசியல் அமைப்பின் பாதுகாவலர். நீங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆட்சி ஆள்கிறார்களா, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடைமுறைப்படுத்துகிறார்களா, இங்கு சட்டப்படி ஆட்சி நடக்கிறதா என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு உச்ச நீதிமன்றத்திற்கும் பொதுமக்களுக்கு தான் இருக்குது. இந்தியன் சிட்டிசனுக்கு எல்லா ரைட்டும் இருக்குது. அப்போ சிட்டிசன்ஸோட குடிமக்களுடைய குரலாக உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு பேசியிருக்கு. அந்த உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டினுடைய குடிமக்களாக 7 கோடி மக்களுடைய குரலாக உச்ச நீதிமன்றம் பேசியதை அராஜகமாக மிக மோசமாக கண்டிக்கத்தக்க வகையில் ஒரு எம்பி மிக மோசமாக உத்தரகண்டை சேர்ந்தவர், அவருக்கு இதே பொழப்பு, எதை வேணாலும் பேசுவார்.
அப்போ ஆட்சி அதிகாரத்தில் மோடியும் அவருடைய கும்பலும் உட்கார்ந்து கொண்டு எதை வேணும் ஜுடிஷியரியை இன்னைக்கு கபலீகரம் பண்ணுவதற்கான வேலைகள் நடக்குது. இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி, சுதந்திரமான நீதிமன்ற பரிபாலனம் என்பது குடிமக்களுக்கு அவசியம் தேவை. எந்த அரசியலும் கலக்காமல் அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய சுதந்திரத்திலிருந்து இந்த செயல்பாடு நடைபெற வேண்டும். அதற்காக அனைத்து வழக்கறிஞர்களும் திருச்சியில் ஐலு, ஐலாஜ், ILMM போன்ற பல்வேறு வழக்கறிஞர் சங்கங்கள் ஒன்றாக கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தோம். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. குறிப்பாக இன்னைக்கு சென்னையிலையும் நடக்குது ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி. ஏன் இதை சொல்கிறோன்னா, இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி இல்லைன்னா நாளைக்கு ப்ரெஸ்ஸுக்கும் இடைஞ்சல். ப்ரெஸ்ஸு வந்து புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு இந்த பிஜேபி ஆட்சி மிக கொடூரமான ஒடுக்குமுறை பாசிச ஆட்சி நடக்குது. இதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம். துணை ஜனாதிபதி உண்மையாகவே அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. கான்ஸ்டியூஷன் படி அவரை நீக்கணும், அந்த எம்பியை இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும், அந்த எம்பியை நீக்கணும். அப்படியெல்லாம் செய்யலைன்னா மோடி தூண்டி விட்டு தான் இந்த வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். இந்த செய்தி எல்லாமே மோடி நேரடியாக மோடி, அமித்ஷா, அஜில் கோயல் போன்றவர்கள் தூண்டி விட்டு RSSஇன் கைப்பாவையாக இந்த பிஜேபி அரசு செயல்படுகிறது. இந்த பிஜேபி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் வழக்கறிஞர்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிப்போம், ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிப்போம், சமத்துவத்தை உயர்த்தி பிடிப்போம், சமதர்மத்தை உயர்த்தி பிடிப்போம். நன்றி, வணக்கம். கென்னடி வழக்கறிஞர்.